ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, ரொம்ப அளவுக்கு மீறி போயிட்டுருக்கு. மக்கள்லாம் என்ன முட்டாளுங்களான்னு எனக்கு தெரியல. முட்டாளா இல்லை எதை அது ஒரு பொழுதுபோக்காக நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு தெரியல. அதே நிமிஷம் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சில பேர் அலைஞ்சாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் வந்து என் பிள்ளைய வந்து நான் பத்திரமா பார்த்துக்க நினச்சது தப்பா கேட்குறேன். ஒவ்வொருத்தங்க வியூஸுக்காக என்னென்னமோ பண்ணுறாங்க. நான் அப்படி பண்ணலை. வியூஸ் வரணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து எந்த வீடியோவுமே நான் போட கிடையாது. நான் இப்போ கஷ்டப்படுறேன் அப்படின்னுங்கிற ஒரு வீடியோ தான் நான் போட்டேனே தவிர, இப்படி போட்டால் அதிகமாக போகும், இப்படி போட்டால் கம்மியாக போகும் அப்படின்னு நான் போடுறது கிடையாது. எனக்கு ஏன் இந்த கோவம் வருதுன்னா, மக்களை எல்லோரும் ஈஸியாக ஏமாத்துறாங்க. அதை பார்க்கும்போது அதில் ஒருத்தியாக நானும் இருந்து பார்க்குறேன் அப்படிங்கும்போது வந்து எனக்கு ஏற்றுக்க முடியல. மக்கள்லாம் கமெண்ட் போடுறாங்க ஆதங்கம் இது பண்ணி. நான் வீடியோ போடுறதுனால வீடியோ மூலியமாகவே நான் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். ஒன்று தனியாக இருந்து வாழணும், இல்லைன்னா சேர்த்துக்கிட்டேன், நான் வந்து நாங்கள் இப்படி வாழ போகிறோம், நல்லா இருக்கிறோம் அப்படின்னு போடலாம். அவ போயிட்டா மொத வந்து அவர் தான் போக சொல்கிறாரு. நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க, அடித்து விரட்டுறதே அவர் தான். அப்புறம் என்ன தேடுறாரு மதுரை போய்? இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் மக்கள் நீங்கள் வந்து இது பண்ண மாட்டீங்களா? இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ண போய் தான் அவங்க மேலே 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 போயிட்டுருக்காங்க. இன்னும் என்னென்ன வருது பாருங்கள் வீடியோ, உங்களுக்கு காத்துக்கிட்டே இருங்க. இன்னும் இன்னும் ஓவராக போவாங்க. எனக்கு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் வரும் பாருங்க. அப்பா நல்ல வேலை.